Hi friends, இன்றைய ஆரோக்கியமான பதிவில் நம்ம கத்திரிக்காயை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கத்திரிக்காயில் என்னென்ன தீமைகள்லாம் இருக்குது, அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சிக்க போகிறோம். அனைவருடைய வீட்டிலுமே தினசரி சமைக்கும் சாப்பாட்டில் ஏதேனும் ஒரு வகையில் நம்ம கத்திரிக்காயை நம்ம சேர்த்துக் கொள்கின்றனர். கத்திரிக்காய் சாம்பார், கத்திரிக்காய் புளிக்குழம்பு, கத்திரிக்காய் வறுவல், கிரேவி மற்றும் தொக்கு இது போன்ற பல வகையான வகைகளில் கத்திரிக்காயை நம்ம சமைத்து சாப்பிட்டு இருப்பீர்கள். நமக்கு அத்தகைய கத்திரிக்காயின் நன்மைகள் மற்றும் அதன் சுவை மற்றும் மட்டுமே தெரிந்திருக்கும். ஆனால் கத்திரிக்காயிலுமே சில தீமைகள் இருக்கின்றன. இன்றைய பதிவில் நம்ம கத்திரிக்காயின் தீமைகள் மற்றும் யாரெல்லாம் கத்திரிக்காயை நம்ம சாப்பிடலாம் மற்றும் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது என்பதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்களை போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்மளுடைய ஹெல்த் டிப்ஸ் தமிழ் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த பயனுள்ள தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கத்திரிக்காயில் மொத்தம் 11 வகையான சத்துக்கள் காணப்படுகின்றன. அதாவது vitamin A, vitamin B1, vitamin B12, vitamin C, calcium, magnesium, potassium, இரும்பு சத்து, நார் சத்து, தாமிரம், கலோரிகள். இத்தனை சத்துக்கள் நிறைந்த இந்த கத்திரிக்காயை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுக்கு வந்து நிறைய உடல்நல குறைபாடுகள் ஏற்படுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காய் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, மாதவிடாய் காலத்தில் அதிக உதிரப்போக்கு உள்ள பெண்கள் அதிக அளவு கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் அளவுக்கு அதிகமாக கத்திரிக்காய் சாப்பிடும்போது மாதவிடாயின் போது வரும் உதிரப்போக்கு இது அதிகரிக்க செய்யும். நெக்ஸ்ட் வந்து செரிமான கோளாறு உள்ளவர்கள் கத்திரிக்காயை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். நம்ம அளவுக்கு அதிகமாக கத்திரிக்காய் சாப்பிடும்போது செரிமான கோளாறு, நெஞ்சு எரிச்சல் மற்றும் வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். கருவுற்ற பெண்கள் இந்த கத்திரிக்காயை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயில் கருச்சிதைவை ஏற்படுத்தும் பண்பு இயற்கையாகவே இருக்கிறது. அதனால் கருவுற்ற பெண்கள் மருத்துவரின் ஆலோசனையின்படி சரியான அளவு மட்டுமே கத்திரிக்காய் சாப்பிடுவது நல்லது. கத்திரிக்காயில் அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் ஃபோலிக் ஆசிட் இருப்பதால் இதனை நீங்கள் அதிகமாக உணவில் சேர்த்துக் கொள்ளக்கூடாது. எனவே இதனை நீங்கள் அதிகமாக சாப்பிடும்போது மலச்சிக்கல், வாந்தி, வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் வரும் வாய்ப்பு அதிக அளவு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து சிறுநீரக பிரச்சனையை ஏற்படுத்தும் இந்த கத்திரிக்காய். இதில் அதிகளவு ஆக்சிலேட் இருப்பதால் கத்திரிக்காயை நாம் அதிகளவு சாப்பிடும்போது சிறுநீரக பிரச்சனை மற்றும் சிறுநீர் கல் போன்ற பிரச்சனைகள் அதிகளவு வரும். இந்த கத்திரிக்காய் யாரெல்லாம் சாப்பிடணும் பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோய் உள்ளவர்கள், நுரையீரல் பிரச்சனை உள்ளவர்கள், மண்ணீரல் வீக்கமாக உள்ளவர்கள், ஞாபக சக்தி குறைவாக உள்ளவர், மூல நோய் உள்ளவர்கள், இவர்கள் வந்து இந்த கத்திரிக்காய் நன்மை தரக்கூடியது என்றாலுமே இதை நீங்கள் வந்து அவங்களோட அளவுக்கு ஏற்றவாறு நீங்கள் சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதிகளவு நீங்கள் சாப்பிடும்போது அது கண்டிப்பாக உங்களுக்கு தீமைகளை ஏற்படுத்தும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காயை வந்து யாரெல்லாம் சாப்பிடவே கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, கருவுற்ற பெண்கள், குறைந்த ரத்த அழுத்தம் உள்ளவர்கள், நெஞ்செரிச்சல் உள்ளவர்கள் போன்றவர்கள் கண்டிப்பாக இந்த கத்திரிக்காய் சாப்பிட்றத நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம கத்திரிக்காய் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறோம். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நீங்கள் நம்மளுடைய ஹெல்த் டிப்ஸ் 24 தமிழ் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.